தேவ பிள்ளைகளை, இன்றைய கர்த்தருடைய வேத வசனத்தை, வார்த்தைகளை, விளக்கங்களை, வேதத்தின் மகத்துவத்தை கேட்ப வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நேற்றைய தினத்தில் வசனத்தில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. என்னன்னு கேட்டீங்க? சிறையிருப்பை திருப்புகிற கர்த்தர். நம்முடைய சிறையிருப்பு திருப்பப்படும் போது ஜனங்கள் சொப்பனங்கான்கள் போல இருந்தாங்க. சொப்பனம் என்பது ஒரு வார்த்தை. இந்த சொப்பனம் காண்கிற ஒரு மனுஷன் உண்மையிலேயே பாக்கியவான்னு சொல்லுவேன். ஏன்னா வசனம் அது தெளிவுபடுத்துகிறது. அல்லேலூயா. அதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. முதலாவது உங்களை வரவேற்றுக் கொள்ளுகிறேன். ஆமேன். இயேசு வாழ்ற ஜெபவில் ஒரு தீர்க்கதரிசன சத்தத்தை, வார்த்தைகளை, வசனங்களை தொடர்ந்து நீங்க கேட்பீங்கன்னா நீங்க பிரயோஜனம் இல்லாம மாற முடியும். அது மட்டுமல்ல, என்னோட ஜெபிக்கிறவங்களா நீங்க மாறுங்க. அந்த ப்ரோக்ராம் நேரத்தை கரெக்டாக நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கரெக்டாக நீங்க என்னோடு சேர்ந்து ஜெபிங்க. தெளிவான வார்த்தைகள் கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்க எவ்வளவு விசுவாசத்தோடு இருக்கிறீங்களோ உங்களுக்கு தேவையான வார்த்தை, உங்க வீட்டில் நடக்கிற சம்பவம் எல்லாம் உங்க ஊழியக்காரர் பேசிட்டே இருப்பாரு. அநேகர் சொல்லி இருக்கிறாங்க, எங்க வீட்டில் நடக்கிற எல்லா கருத்தையும் கரெக்டாக பாஸ்டர் சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க எங்கோட பாஸ்டரோடு கேட்பாங்க. ஆமேன், அல்லேலூயா. ஆமேன். பணக்கார பாஸ்டரா, இல்லை ஏழை பாஸ்டரா, இல்லை படித்த பாஸ்டரா அப்படின்னு எல்லாம் மேன்மையெல்லாம் பெரிய பாஸ்டரா இருக்குமோ, இல்லை சின்ன பாஸ்டரா இருக்குமோ அப்படின்னு எல்லாம் பார்க்காதீங்க. நான் தேவனுடைய ஊழியக்காரங்கிற மட்டும் உங்களுக்கு நான் பதிவு பண்ணி கொடுக்கிறேன். இயேசுவால் தான் ஜெப வீட்டில் வருகிறது. இது கர்த்தருடைய சத்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ எனக்கு ரொம்ப பிரசங்கம் பண்றதுக்கு தெரியாது. ஆண்டவர் என்ன கூட ஏதாவது பேசிட்டே இருந்தா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆமேன், அல்லேலூயா. கடிதம் நீங்க பார்த்துருப்பீங்க.
அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்வானேன். நீங்க ஆசீர்வதிக்கப்படும் போது உங்க சத்துருக்கள் நிச்சயம் பேசி அடங்குவார்கள் அப்படின்னு பைபிள் சொல்லுதா இல்லையா? நீங்க நிறைய பைபிள் படிக்கிறீங்க, ஆனா பைபிள் தியானம் உங்களுக்கு கிடையாது. சிலர் பைபிளே படிக்கிறது கிடையாது, நல்லா பிரசங்கத்தை கேட்குறாங்க. ஆக இந்த பாஸ்டர் என்னமா பிரசங்கம் பண்றாரு, என்னமா பிரசங்கம் பண்றாரு பாருங்க, மியூசிக்கெல்லாம் டக்குன்னு கட்ட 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 அடிக்கிறாங்க, எவ்வளோ மகிமையா இருக்கு தெரியுமா அப்படிம்பாங்க, எவ்வளோ ஸ்வீட் வாய்ஸ் தெரியுமா அப்படிம்பாங்க. அவன் தேவ பிள்ளைகளே, ஆமேன், நம்ம வாய்ஸையும் சத்தத்தையும் ஆமேன் குறைபடுத்தி மட்டுப்படுத்தி நான் கேட்கவும் இல்லை, பேசவும் இல்லை. ஆனால் நீங்கள் அதை விரும்புவது ரொம்ப நல்லது. அப்படிப்பட்ட நல்ல சத்தத்தை கேட்கும்படிக்கு கர்த்தர் கிரியை செய்வாராக. தேவ பிள்ளைகளை, நாம் அந்த வார்த்தையுடைய சத்தியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமேன். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, நான் 40 நாட்கள் கர்த்தருடைய பாதத்தில் இருந்த காரியத்தில் நான் எங்க பாஸ்டரப்பா கடைசியா வந்தாங்க. இடையில ஒரு நாள் எங்க பாஸ்டரப்பா வந்தாங்க. பல்லவல எங்க அப்பா வந்தாங்க, ஜாய் பாஸ்டரப்பா வந்தாங்க. அப்ப அவங்க எனக்கு எல்லாமே என்னுடைய ஊழியத்தில் சம்பவத்தை எல்லாம் எங்க பிள்ளை, எங்க ஆமேன் ஆமேன் எங்க தகப்பமார் தான் வந்து எனக்கு எங்க ஊழியத்தை நடத்துனாங்க. ஆமேன். அதுவே சத்தம் வச்சுங்களா, எங்க தாபரத்தோட எல்லாம் வந்து அவங்க தான் எல்லா காரியத்தையும் பொறிப்படுத்தி நடத்தி 40 நாளும் போனாங்க. பிரசங்கம் என்பது சீர் பிதுக்கிறதா இருக்கும். அநேகருக்கு இந்த சீர் பிதுக்கிறத விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சில காயப்படுத்தி காயத்தை கட்டுகிறது. ஆமேன். அப்ப நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல சிறைப்பட்டு ஆண்டோருக்குள்ள சீர்படுவதற்கு கர்த்தர் அனுமதிக்கிறார். அது நீங்க புரிஞ்சு கொள்ள மாட்டேங்கிறீங்க. நீங்க பணம் பணம் நம்ம ஓடி பணத்துக்கு அடிமை ஆகி விடக்கூடாதுங்கிறதுனால கர்த்தர் நமக்கு பணத்தை தேடி ஓடும்போது நம்ம பணம் கிடைக்காம போகுது. ஏன்னா அந்த பணம் கிடைச்சா நம்மளை அடிமைப்படுத்தி விடுவான் பிசாசு. அதனால பணத்தை கொடுக்க மாட்டார். நானே என்ன சொல்லுவேன், இவ படம் நல்லா கவனிக்கணும். அப்போ நம்ம குறைகள் வெளிப்படுத்தப்படணும்.
நம்ம குற்றங்கள் நமக்கு வெளிப்படுத்தப்படணும். அப்ப நம்ம சீல் வந்து பிரிக்கப்பட்டாதான் ஒரு ஆறாத புண்ணு இருக்கும். ஆனா அந்த புண்ணு ஆற்றப்படணும்னா நம்ம சீல் பிதுக்கப்படணும். சுய பரிசோதனை நம்முடைய வாழ்க்கை நமக்கு ரொம்ப தேவை. மருத்துவமனைக்கு போனா கூட சொல்லுவாங்க, நீங்க ஆண்டுக்கு ஒரு முறை உங்களை நீங்க பரிசோதித்துக் கொள்ளுங்க மருத்துவத்தில். ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நம்ம 40 ஆண்டுக்கு ஒரு முறை 40 உபவாசங்கிறது நம்ம சரீரத்தை பரிசுத்தப்படுத்துவது, ஆவிக்குரிய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்துவதற்கு. அப்போ நான் வந்து எங்க அப்பா சொன்னோடனே எனக்கு ரொம்ப மனசுக்குள்ள சந்தோஷம். அதனால நான் பாரத்தோடு கண்ணீர் வடித்தேன். ஒரு தம்பிட்ட பேரை சொல்லி கூப்பிட்டு கேட்டேன், எப்போ உனக்கிட்ட நான் அன்பா வரணுமா பெரும்பு கொண்டு பாஸ்டர் நீங்க எனக்கு அன்பா வாங்க அப்படிங்கிறார். அவருக்கு தெரியல. அப்போ அவருக்கு முதல்ல கொடுக்க வேண்டிய சிக்ஷை தான் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல. அப்படி பார்த்தாலும் வசனம் தான் சொல்லுது. அம்மை கர்த்தர் தன் நேசிக்கிற புத்திரனை சிக்ஷிக்கிறார். அவன் கம்போட கேட்டிருந்தா நான் அன்பா போயிருப்பேன். பிறப்ப காட்டுக்கு அப்பா நீ சொல்லியிருந்தா நான் அன்பா போயிருப்பேன். ஆனா அவன் அன்பை கேட்டதால பிறப்பதான் காட்டுறேன்னு எனக்கு பைபிள் சொல்லுது. ஆமென். இதான் பைபிளுடைய ஒரிஜினல் சத்தியம். அதான் சத்தியத்தை அறிவு, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பிரசங்கத்தை கேட்கிறீங்க, பிரசங்கத்துக்கு அந்த சத்தியத்தை கேட்க மாட்டேங்கிறீங்க. பைபிளை பிரசங்கிக்கிறாங்க, வசனத்தை பிரசங்கிக்கிறாங்க, அது சுவிசேஷங்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற ரகசியம் தான் சுவிசேஷம். வேத வசனத்தை அறியாதவனுக்கு வேத வசனங்கிற சுவிசேஷம் அறிந்தவருக்கும் அதற்குள் மறைந்திருக்கிற ரகசியம் சுவிசேஷம். வேத தியானம் தேவை, பைபிள் படிக்கிற படிப்பு தேவை. பைபிளை படிக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ படிச்சியா 2 அதிகாரம் படிச்சோன்னா ஆசீர்வாதம், 10 அதிகாரம் படிச்சோன்னா பைபிளை 5 முறை இல்லை 500 முறை படிச்சு முடிச்சாலும் ஆசீர்வதிக்கப்பட முடியாது, பரலோகத்துக்கு போக முடியாது. அது என்னுடைய ஊழியத்தில் அதான் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக நான் முகசாட்சியை பார்க்கல. இந்த கை கொண்டு ஜெபித்து விடுதலை பெற்றவங்க கட்டி கரைஞ்சிருக்கு, செத்த பாடி உயிரோட எழும்பி இருக்கு, செத்த ஜீவனை கத்த கொடுத்திருக்கிறாரு. அம்மை கண்ணு பார்வையிட கண் பார்வை கிடைச்சிருக்கு. அம்மேன் அம்மை காமேன் கேன்சர் வியாதி அழுகி நாட்டையற்ற சரீரம் எல்லாம் கட்டப்பட்டு சுகம் பெற்றிருக்கிறாங்க. அது நேரம் சுகர் புண்ணு எல்லாம் தூள் தூளா வெறும் பிரேயராக வச்சு ஜெபம் பண்ண போய் சுகர் புண்ணு ஆறி சுகம் பெற்று போயிருக்கிறாங்க. எத்தனையோ அற்புதங்கள் நடந்திருக்கு. குஷ்டரோக வியாதி கூட கையை தொட்டு என்ன பூசி ஜெபிக்கும் சுகம் பெற்று போயிருக்கிறாங்க. எத்தனையோ அற்புதம் செய்தவங்க.
இயேசு வந்தாரு காலில் விழுந்து கும்பிட்டவங்க, காலில் தொட்டு வணங்கிட்டு போறவங்க 1000 பேர் இருக்கிறாங்க. ஆனா என் சபை இன்னைக்கும் அந்த குறிப்பிட்ட ஆளுக்கு மேல நிற்கிறது கிடையாது. எல்லாரும் கலர்ஃபுல்லா வாடுறாங்க, அடுத்து ஒயிட் ஒயிட்டா மாறுறாங்க. ஒயிட் ஒயிட்டா மாறினா அடுத்த சபையில போய் ஒயிட் ஒயிட்டா ஜொலிக்கிறாங்க. கையில தட்ட மாட்டேங்கிறீங்களா? கலர்ஃபுல்லா வருவாங்க சுவாபாச சபைக்கு, அப்புறம் பரிசுத்தப்படுத்தப்படுவாங்க. பரிசுத்தப்படுத்தப்பட்ட உடனே அவங்க அடுத்தது பரிசுத்தவானா மாறினே தீர்ப்பாங்க. அப்படியே வெளியே போயிடுவாங்க ஒரு கூட்டமா. ஆமென் சொல்லி நான் ரொம்ப நேற்றுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் இந்த வார்த்தையை எனக்கு கர்த்தர் கொடுத்தார், சிறையிருப்பு. ஆமென். அப்போ உடனே என்ன செய்வாங்க, பாஸ்டர் ஜெபம் பண்றது பிடிக்கல, இப்போ சத்தம் பிடிக்கல, அன்னைக்கு அற்புதம் கிடைச்சது, இன்னைக்கு அற்புதம் நடக்கல. ஏன் வார்த்தை படி நடக்கல? கொடுத்த நன்மைக்கு நீ உண்மையா இல்லை. அடுத்த சபையில போய் அழகா உன்னை கொடுத்து ஆராதிக்கிறான். அதை பற்றி நான் வேதனை போடவே இல்லை. ஆனா என்னுடைய பணியை கற்றுக்க செய்யணும். கீழ்ப்படிதல், பலியை பார்க்க கீழ்ப்படிதல் முக்கியம். ஊழியக்காரன் கீழ்ப்படியணும், வேத வசனத்துக்கு கீழ்ப்படியணும், வார்த்தை கீழ்ப்படியணும், கர்த்தர் சத்தத்தை கீழ்ப்படியணும். பலியை மட்டுமல்ல விரும்புகிறவர், போஜனத்தை மட்டுமல்ல விரும்புகிறவர், மேன்மையை மட்டுமல்ல கர்த்தர் விரும்புகிறவர், கீழ்ப்படிதலை விரும்புகிற தெய்வம். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். இன்னைக்கு என் புள்ள பக்கத்துல எங்க சகோதரிமா இருக்கு, கால் வலி வந்தா நான் எதை செய்கிறேன் அவனும் அதை செய்துட்டு இருக்கிறாங்க. அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அல்லேலூயா. என்னை பார்த்து எடுப்பாங்க, என்ன எடுப்பாங்களா? உள்ள சகோதரிகளுக்கு எல்லாம் கால் வலியில வாங்க அம்மான்னு சொல்லிட்டு ஆமென். காலை பிடிச்ச அழகா என்ன பூசி ஜெபம் பண்ணி விடும்போது வலி மாறி அப்படியே தூக்கிடுறாங்களாம். இப்போ என்ன சொல்றாங்க, என் பிள்ளை குடிச்சாங்க சாட்சி கொடுக்குறாங்கன்னா எங்க மம்மிங்கிறாங்களாம் சீனியர் சகோதரிமார்கள். ஆமென். அது எதனால உண்டாயிற்று? கர்த்தரை கீழ்ப்படிதல்னால சீர்திருக்கப்படணும். எங்க பாஸ்டர் சொல்லிட்டு அது உண்மை நின்றுக்கிட்டு அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷம். அல்லேலூயா. சத்தம் சொல்லுங்களேன். அப்போ நம்முடைய சிறையிருப்பை திருப்பும் போது நாம் நம்மை சாட்சியா நம்ம மாற்றணும், நம்ம குறைகளை வெளிப்படுத்தணும், குற்றங்களை வரும். அப்போ உபவாச நாட்கள் எதற்காக அது ஒரு சிறை இருப்பு, அது எதுக்காக கொடுக்கப்பட்டது, அது நல்லா புரிந்து கொள்ளும்படிக்காக தான் உங்களுக்கு வேறு வசனத்தோடு சாட்சியோடு நான் உங்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறேன். பண்டிகை நாளும் அதுதான். ஆமே, நம்ம சிறையிருப்பை திருப்பப்படுகிற நாளும் அதுதான். நம்ம சிறையிருக்கப்படுத்தப்படும் போது நம்ம சிறையிருப்பு திருப்பப்படுகிறது. ஆண்டவருக்காக நன்மையை வெறுக்கும் போது ஆண்டவர் நன்மையை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். தேவ உலகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை வெறுக்க நினைக்கும் போது அதை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதை பெற நம்ம ஓடும் போது அதை இழக்கிறோம். அதான் உண்மை. ஆமேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அப்படி பாருங்க, நான் வாலிப நாட்களை வாழ்ந்த போது எந்தெந்த ஆசீர்வாதத்தை பெறணும்னு ஒண்ணுன்னு அவங்க குறிப்பா ஒரு இச்சைகளை கிரியைகளை குறித்து பாரு. பாவத்தை கூட பாவம் செய்யணும் ஒரு சகோதரர்கிட்ட கூட இச்சிக்கப்பட்டு ஆசைப்பட்டு போனா அந்த சகோதரர்கிட்ட போக்க எனக்கு பயமா இருக்கும். பாருங்க, அப்படி பேசுற காலங்கள் உண்டு. ஆனா இன்னைக்கு அதை விட்டு ஒதுங்க ஒதுங்க நாம அது என்ன ஆகுதுன்னா நம்மளை நெருக்கிக்கிட்டு வருது. ஆனா நம்ம அது ஒதுங்கிட்டே இருக்க இருக்க வருது. ஆனா அதுக்கு நம்ம விலகி ஓடுறோம். ஏன் தேவ பிள்ளைகளே, எதுக்கு இதே மாதிரி தான் உலகத்தின் நன்மையும் இந்த அதுல ஜனங்களுடைய விழுந்து போறாங்க. ஆமீன். இப்படிப்பட்ட கிரியைகளை பணத்துக்கு அடிமையாகிறாங்க. பணம் வந்தவுடனே சில பணத்துக்கு அடிமையாகிறாங்க. சரி, இழந்து போன நண்பன் வந்தவுடனே அதுக்கு அடிமையாகிறாங்க. அது பார்க்கிறவங்க எல்லாம் விலகி ஓடணும். அதான் பக்தர் பாடு, ஓடு ஓடு விலகி ஓடு, வேண்டாத அனைத்தையும் விட்டு ஓடு. அதை பாடுகிறோம், துதிக்கிறோம், ஆனா நம்ம அதை மறந்து போயிடும். அப்போ கிரியையில நம்ம காட்டணும். எல்லாம் வேண்டாம் வரும், பணம் எல்லாம் ஓ பெரிய பணம்னா கட்டுக்கட்டா வந்தாலும் அதுக்கு அடிமையாக கூடாது. ஆமை, பணம் தேவைதான், ஊழியத்துக்கு தேவை, ஆமை நம்ம குடும்பத்துக்கு தேவை, நம்ம பிள்ளைக்கு தேவை. ஆனா எதுக்கு நம்ம அடிமை ஆகாம ஆண்டோட வசனத்துக்கு வார்த்தையை நம்மளை காத்துக்கொள்ற உண்மையா இருக்கும்போது அதெல்லாம் நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும், அது சாபமா இருக்காது. அதுதான் சொல்றாங்க வேத வசனம் சொல்லுது, விசுவாசம் இல்லாமல் பெற்றுக் கொள்ளுகிறது எல்லாம் சாபத்துக்கு உட்பட்டதுன்னு பைபிள் சொல்லுது. ஆமென், அல்லேலூயா, ஆமென். நமக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தால் இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருப்போம். அப்போ கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். நம்ம விடப்படுத்தி இருக்கிறார். நம்ம சிறைப்பட்டு போக கர்த்தர் அனுமதித்தது நல்லதுன்னு சொல்லணுமா?
ஆண்டவரே இந்த வியாதிப்பட்ட நல்லது அப்படின்னு சொல்லணும். நாம் கஷ்டப்பட்ட நல்லதுன்னு நம்ம சொல்லணும். நம்ம துக்கப்பட்ட நல்லதுன்னு சொல்லணும். நான் அடிக்கப்பட்ட நல்லதுன்னு சொல்லணும். அதை குறித்து முறுமுறுக்க கூடாது, அதை குறித்து வேதனைப்படக்கூடாது, நீ அதை குறித்து சபிக்க கூடாது, சாபமிடக்கூடாது. வேத வசனத்தை தெளிவாக சொல்லுகிறது என்னை தேவ பிள்ளைகளே. அப்போ வேத வசனம் நமக்கு போயிட்ட அந்த சங்கீதம் 126 ஆமை 1ஆம் வசனத்திலிருந்து 3 வசனங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆமென். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனக்காரர்களை போயிருந்தார்கள். அதுதானே உண்மை. சியோன் யார்? இஸ்ரவேல் ஜனம், ஆண்டோடைய ஜனம். கர்த்தர் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். ஆமென். சியோனே, ஆமென். யாக்கோபை, இஸ்ரவேலை ஆண்டோடைய குடும்பம், ஆண்டோடைய பிள்ளைகள், தேவ ஆராதிக்கிற பிள்ளைகள். ஆமென். இன்றைக்கு பிள்ளைகளை புரிஞ்சு கொள்ள மாட்டேங்கிறீங்க. நீங்க அநேகர் தப்பு தான் பண்ணிட்டே இருக்கு. கிறிஸ்தவ கிறிஸ்தவ கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவ வாழ்க்கைக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அது என்னை கர்த்தர் ஆசீர்வதிக்க ரசித்தார்னு சொல்றாங்க. நான் அவங்கள பார்க்க விட்டு கவனிச்சா என் கண்ணுக்கு இது கர்த்தரால் கொடுத்த ஆசீர்வாதம் அல்ல, இவங்க பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம். ஆமென். இப்ப நான் பிரசங்கிற பிரசங்கம், நான் கற்றதை உங்களுக்கு கொடுக்கிற, கற்றதை பெற்றதை நான் கொடுக்கிறேன். கற்றுக் கொடுத்தா நல்லா இனிமையா இருக்கும், பெற்று கொடுக்கும் போது கட்டியா தான் இருக்கும். அப்ப பெற்று கொடுத்தது எது, கற்றுக் கொடுத்தது எது, கற்றதை கொடுக்கிறது எது? பெற்று கொடுக்கிறது என்பது கற்ற சமூகத்து நன்மையை பெற்று உங்க கையில தர்றது. மோசேயை பாருங்களேன், ஆண்டவர்கிட்ட பெற்று கொண்டு வந்தார். அதை கொண்டு கொடுக்க போகும்போது இங்க ஆரோ கண்டுக்குட்டியை வச்சு ஆடிட்டு இருந்தா கர்த்தர் கொண்டு பெற்றதை மோசே தூக்கி போட்டு உடைச்சாரு. அதனால்தான் அவர் பாரதியர் ஓடுற கானானுக்குள்ள போகல. அவர் வளர்ச்சி வந்த ஜனங்கள் ஒரு சில ஜனங்கள் போய் சேர்ந்தாங்களே ஓடி, அவர் போகாத காரணம். அதுக்காக அவர் ஆண்டவருக்கு வேண்டாதவர் இல்லை. அவருக்கு பரத வருஷத்துக்கான பைபிள் நமக்கு தெளிவாக நமக்கு சொல்லி கொடுக்குது. ஆனா பாருங்க, ஜனங்களுடைய இருதயத்துடைய அந்த ஒரு மாற்றத்தை நீங்க கவனிக்கணும். ஜனங்களுடைய இஷ்டத்தின்படி முறுமுறுப்பின்படி பெற்றதை உடைச்சாரு. அடுத்தது கற்றுக் கொடுத்தார். அவர் சொல்ல இவர் எழுதி கொடுத்ததுதான் நமக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ ஆண்டவர்கிட்ட டைரக்டா பெற வேண்டிய நன்மையெல்லாம் நம்ம இழந்து நமக்குரிய நம்ம தான் கேட்டு பெற்றுக்கொண்டு நம்ம இருக்கிறோம். நீங்க கேட்டு கொடுக்கிற ஆசீர்வாதம் கொஞ்சமா இருக்கும், கேட்காம கொடுக்கிற ஆசீர்வாதம் நிறைய இருக்கும்.
ஆமென். ஒரு ஏதோ ஒரு சகோதரர் ஒரு ஊழியத்துல ஒரு நல்ல பிரசங்கத்தை கேட்டேன். ஆமென். பாருங்க, ஒரு கதையை சொல்றது கூட நான் கேட்டேன். எங்க பாஸ்டர் இப்பதான் சொல்லியிருப்பாங்க. ஒரு பிள்ளைகிட்ட ஒரு முட்டாசி எடுத்துக்க போனா உங்கள்கிட்ட ஒரு தட்டு முட்டாசியை கொண்டு ஒரு பிள்ளை காட்டுறாங்க. நீங்க எடுத்தா ஒன்றோ ரெண்டோ குடிப்பீங்க. அப்படியானே அவங்கள்ட்ட எடுக்க சொன்னா அவங்க ஒன்று ரெண்டு கொடுப்பாங்க. சிலர் பாதி கை நிறைய பிடிச்சி வாரி கொடுத்துருவாங்க, அள்ளி கொடுப்பாங்க. அப்போ ஏற்று பெற்று கொண்டு கொஞ்சம் அந்த புள்ள சொல்லுவானா, ஏப்பா நீ ஒரு பிடி வாரி எடுத்திருக்க வேண்டான்னு கேட்டாங்க. அப்ப நம்ம எடுத்தா கொஞ்சம் தான் எடுப்போம், அவங்க கொடுத்தா நிறைய கொடுப்பாங்கன்னு ஒரு கதையை சொல்ற நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்னும் பிள்ளைகளுக்குள்ள அதிக ஞானம் இருக்கு, சில பெற்றோர்களுக்கு ஞான குறைவு. பிள்ளைகளை பார்த்து கூட கற்றுக்கொள்ள வேண்டிய ரகசியம் நிறைய இருக்கு. அந்த பிள்ளைய வந்து சும்மா ஒரு அறிவோட அது சின்ன பையன் தான் இருக்கிறான். சின்ன பிள்ளைகிட்ட பெரியவங்க விஷயத்தை கற்றுக்கணும். ஆமீன். சத்தமாக நல்ல சொல்ல மாட்டேங்கிறீங்களா? நான் தெளிவாக உங்களுக்கு போதிச்சு கொடுக்கிறேன். ஆமீன். பாருங்க, நம்ம பெற்றுக்கொள்ற எல்லாமே கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடாது. ஆட்டு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை அதான் ஆண்டு இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்னார், உதாரணம் ராஜ்யத்தை நீதி தேடுங்கள், எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கும். நம்ம ஆண்டவரை தேடிட்டு இருந்தா போதும், எல்லாம் நமக்கு வேண்டிய தருவார். எங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நேற்றைக்கு நடந்து போனான், இன்னைக்கு சைக்கிளில் போறான், அடுத்து பாருங்க பைக்கில் போறான், அடுத்து பாருங்க கார்ல போறான், இப்ப பாருங்க ஹெலிகாப்டர்ல போறான். ஆமே. அடுத்து பாருங்க பிளைன்ல இப்ப பறந்து நடக்கும். இனி அடுத்து எங்க மேல போவான், எங்க போவான் அடுத்து? ஆமென். எங்க போவான்? போக வேண்டிய இடத்துக்கு போவான். என் தேவ பிள்ளைகளே, காரணம் என்ன? அவர் கொடுக்கிறது. பாருங்க, நடந்து போகும்போது பாவம் இந்த உடுக்க நடந்து போறானே, ஒரு காரியத்தை உண்மையா செய்யும் போது கர்த்தர் உயர்த்திக்கிட்டே இருப்பாரு. ஒரு தெய்வ பிள்ளை கர்த்தர் கஷ்டப்படுத்த விட மாட்டாரு. அதான் கொஞ்சத்துல உண்மையா இருந்தா அநேகத்தின் மேல் அதிபதியாக்குவார். வருஷம் நாங்க உனக்கு உறுதிப்படுத்து. அது இல்லையா? அதுவே சத்தப்பட்டு சொல்றோம். அப்ப ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க சிறைப்பட்டிருக்கோம். கர்த்தர் சிறையிருப்பை மாற்றும்படிக்கு கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். இது நிமித்தம் நாம் மகிழ்ந்து இருக்கிறோம் என்று சொல்லி கர்த்தரை மட்டும் மகிழ்ச்சியோடு வெளிப்படுத்துவோம். கர்த்தர் உங்களுக்கு கிரியை செய்வார். அல்லேலூயா.
எனக்கு பிள்ளைகளே, நான் கலப்படம் இல்லாதபடிக்கு கர்த்தருடைய வேத வசனத்தை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு கர்த்தர் கிரியை செய்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. என்ன பிள்ளைகளே, நாமே நாளைக்கும் தொடர்ந்த சிறைப்படுத்துகிற நிகழ்ச்சியை வேத வசனம் மூலம், ஆமை சாட்சிகள் மூலம் கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு தொடர்ந்து கிரியை செய்வாராக. ஆமேன். அல்லேலூயா. ஜெபிப்போமா? இந்த நிமிடம் நம்ம சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். பாஸ்டர் நீங்க என்ன சொன்னீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி நீங்க கேட்காதீங்க. நான் வசனத்தை கோர்வையா சொல்ல தெரியாம இருந்தாலும் கர்த்தருடைய வேத வசனத்தை தான் நான் போதித்து விசுவாச வார்த்தையில தான் உங்களுக்கு நடத்தி தந்திருக்கிறேன். நீங்க ஒரு தலைப்பின் கீழே செய்தியை நீங்க கேட்டாலும் உங்க சிறையிருப்பு எப்படிப்பட்ட விஷயத்துல சிறைப்பட்டு இருக்கிறீங்க புரிந்து கர்த்தர் பேசும்படி கிரியை செய்திருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். இப்போ தொடர்ந்து ஜெபிப்போம். உங்க சில தீய சக்திகள், சில தீய கிரியைகள், தேவனுடைய வசனங்களை வார்த்தைகளை கேட்க விடாது போராடுகிற சக்தி உங்களை அடிமைப்படுத்தி இருக்கும். ஆமே. இந்த ஜெபத்து நிமித்தம் கர்த்தர் ரட்சிப்பை கொடுப்பார். கண்ண முடியுங்களா? ஜபிக்கிறீங்களா? முடிஞ்சவங்க முழங்கால் படியிடுறீங்களா? அந்நிய பாஷை பேசுறீங்களா? அந்நிய பாஷை பேசி ஜெபிக்கிறீங்களா? கர்த்தர் கிருபையை நடத்தும்படி கிருபை செய்வார். நன்றி. ஜெபிப்போம். அன்பு பரலோக தகப்பனே, இந்த சிறை படுத்துதல் என்கிற நிகழ்ச்சி மூலமாக கர்த்தர் உங்க பிள்ளைகளை பேசி கொண்டிருக்கிறார். இருக்கிறீர் ஆண்டவரே, உம்முடைய மகிமையால் நிறைப்பட்ட வார்த்தையை உங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படிக்கு அப்பன் இரக்கம் செய்வீராக. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரால் இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சொன்னீர். அந்த வார்த்தையின்படி இப்போது இவருடைய சிறையிருப்பு திருப்பப்படுவதாக, பொல்லாத பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட்டு போவதாக, மந்திரவாத கிரியைகள் அழிக்கப்பட்டு போவதாக, சாபத்தின் கட்டிகள் உடைக்கப்படுவதாக, தீராத வியாதிகள் இப்போது ஜபிக்கும் போது தீர்ந்து போகும்படிக்கு கர்த்தருடைய வல்லமை இவர்கள் மேல் இறங்குவதாக. வார்த்தையை அனுப்பி சுகம் கொடுக்கிற கர்த்தருடைய வல்லமை இப்போது என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல் இறங்குவதாக. ஆண்டவரே, உம்முடைய வல்லமை இறங்கும் படிக்கு கர்த்தர் கிரியை செய்வீராக. எல்லாரும் ஜெபிங்க. கர்த்தர் அற்புதங்கள் செய்கிறவர். ஆம், வார்த்தையை அனுப்பி சுகம் கொடுக்கிற கர்த்தர் விசுவாசத்தோடு எல்லாம் ஜெபிங்க, சோத்திரம் பண்ணுங்க. அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்நிய பாஷை பேசி என்னோடு ஜெபிங்க. ரியாலாக்கா துமா காரா காத்து ரிகா தகா சர்ப்ப கடக ரோக கடுக முஞ்ச கடக முஞ்ச ரக்கா ஜீ ஜாரா உடபர் ஆபா தீபல் பௌடா திக்க சாடப ஹந்தர கடகல உடபர் ஈவல பூஜ கடகல வந்தர கடகல சாப கடகல கட்டனகல சக்கரகா சர்ப்ப கடகா ரோக கடகா மந்திர கடகா பூஜ கடகா புரஸ்கர கடகா தீபல் கௌடா திக்க ஜாடா பத்தி பாலா ரகனா கடகா அந்த சரகா சக்க ஜாடா திக்கல் கடகா பரமா சப்ப ஜாபா கடகா இயேசுவே நாமத்தில் இப்போது ரட்சிப்பு உண்டாவதாக. மாதன் ரதுமக்கேரே சோதி எனக்கா தனகனக பாரமா இயேசு நாமத்தில் கற்றுக் கொடுக்கிறேன். இது கர்த்தருடைய சத்தம். இப்போது இது எந்த இல்லங்களிலெல்லாம் இந்த சத்தம் தொனித்துக் கொண்டிருக்கிறதோ ஒவ்வொரு ஜனங்களும் ரட்சிப்பை காண்பார்களாக. விசுவாசம் உள்ள ஜெபம் ரட்சிப்பை கொண்டு வர பிணியை மாற்றும். இயேசு மருந்து மாத்திரைகள் அல்ல. இயேசுவின் நாமத்தில் எங்க பிள்ளைகள் மருந்து மாத்திரைகள் எல்லாம் ஒதுக்கிவிட்டு விசுவாசத்திலும் ஜெபத்திலும் உபவாசத்திலும் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கிறதிலும் மேன்மையாய் விளங்கும்படி கர்த்தர் கிரியை செய்வார். பரலோக ராஜ்யம் பலவந்தப்படுத்தப்படுகிற பலவந்தப்படுத்தப்படுகிறவர்கள் பதை பிடித்துக் கொள்ளுக. வார்த்தையின்படி உறுதியாக உறுதியாக நம்பிக்கையாக விசுவாசத்தோடு பிடித்துக் கொண்டு ரட்சிப்பை விடுதலை பெற்றுக்கொண்டு எந்த சிறை கிரியைகளும் பிள்ளைகளை சிறை வடித்தால் இயேசுவின் ரத்தம் கொண்டு முத்திரப்பட்டு வெளியடைத்து செபிக்க கர்த்தர் கிருபை எங்க பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். படிக்கிற பாடங்கள் பரீட்சைகள் ஆம் எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறுவதாக. படிக்கிற ஞானத்துக்கு கிடைக்கட்டும். படிக்க முடிய தவிக்கிற பிள்ளைகள் படிப்பு உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் படிப்புக்கு என்ன செய்வது அழுகிற பிள்ளைகளுக்கு மேற்படிப்பை கட்டளை இடுவீராக. வெளிநாட்டு காரியத்தை ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு காரியம் ஜெயமாய் மாறுவதாக. திருமண தடைகள் மாறுவதாக. குழந்தை பாக்கியத்தால் ஜெபிக்கிற பிள்ளைகள் குழந்தை இப்போது உருவாவதாக. கர்ப்பத்தை கனி உருவாவதாக. இயேசுவின் நாமத்தில் கட்ட ஸ்தாபிக்கப்பட்ட சாபத்திற்கு அளிக்கப்பட்டு இயேசுவின் கட்டளை கொடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவ கிருபைக்கு நன்றி. நீங்க பெற்றுக்கொண்ட நன்மைகளை ஆசீர்வாதங்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. தொலைபேசி நம்பர் இதோ நம்ம திரையில ஓடிட்டு இருக்கோம். அதை நீங்க எடுத்து என்னோட பேசுங்க. தொடர்ந்து போன்ல ஜெபம் தொடர்பு கொண்டு ஜெபிங்க. நான் உங்களுக்கு ஆலோசனையில சொல்லுகிறேன். ஆமேன். நீங்க என்னோடு தொடர்பு கொள்ளுங்க.
நம்ம கர்த்தர் தான் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.